என் செல்ல குழந்தையே, பங்குனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இன்று இரவு பஞ்சமி திதியோடு உனக்கு நல்லபடியாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு உன் அம்மா நான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரால் என்னால் அங்கே வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. உன் இல்லத்தில் இருக்கின்ற இவரினுடைய மனநிலைதான் எல்லாவற்றிற்கும் காரணமும் கூட. என் தங்கமே, அவர் யார் என்றும் அவர் எதனால் இப்படி செய்தார் என்றும் உனக்கு நான் சொல்கின்றேன். உடனே அதனை தடுத்து நிறுத்திவிட்டு உன் அம்மா என்னை நீ உள்ளே அழைக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் இன்று உன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை உன்னால் நிச்சயமாக பெற முடியும். என் பிள்ளையே, புத்தனை போல் உனக்கும் ஞானம் கிடைத்தது என்று சொல்கின்றாய். புத்தனுக்கு போதி மரத்தடியில் கிடைத்தது. ஆனால் உனக்கோ உன்னுடன் இருந்த போலியான மனிதர்களிடத்தில் இருந்து கிடைத்தது. இதுதான் உண்மையும் கூட. போலியான மனிதர்கள் சுற்றி இருந்து செய்கின்ற செயல்கள்தான் இந்த வாழ்க்கையை உனக்கு கற்றுக் கொடுக்கின்றது. என் பிள்ளையே, பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள எல்லா தொல்லைகளையும் மனிதர்களுக்கு மனிதர்களை விகித்து கொண்டதுதான். இதில் கடவுளுக்கு துளியளவும் பங்கில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நல்லதைத்தான் செய்து கொடுக்கின்றார். ஆனால் இந்த மனிதர்களோ தன்னிடத்தில் இருப்பதை விட அடுத்தவனிடத்தில் இருப்பதன் மீது ஆசைப்படுவது, அடுத்தவனிடத்தில் இருப்பதை பெற நினைப்பது என்று தானாகவே அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தேடிக்கொள்கின்றார்கள். என் பிள்ளையே, எத்தனைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்தாலும் அதில் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தினம் தினம் சிறிது சிறிதாக உன் இல்லத்தை தூய்மை செய்தால் மொத்தமாக ஒரு நாள் சுத்தம் செய்ய வேண்டிய அவஸ்தை உனக்கு இல்லை. இது உன் இல்லத்திற்கு மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளத்திற்கும் தான். தினம் தினம் அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தினால் அதிகமான குப்பைகள் அங்கே சேர்ந்து விடாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னை மாற்றுவதற்கு வேறு யாராலும் முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை மாற்ற முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு மாற்றங்களை உனக்குள் இருந்துதான் நீ தொடங்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். பிறப்பும் இறப்பும் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும். இந்த இடைப்பட்ட காலகட்டம்தான் உன்னுடைய தேவைகளை நிச்சயமாக விதி உன்னை தேட வைத்து விடுகின்றது என்பது உண்மையும் கூட. என் தங்கமே, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று யாராலும் யூகிக்க முடியாத மிகப்பெரிய மர்ம நாவல்தான் மனிதனினுடைய மனமாகும். என் தங்கமே, மனிதன் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை மட்டும் யாராலும் எந்த சூழ்நிலையிலும் கண்டுபிடித்து விட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, அம்மா சொன்னது போல உன்னுடைய இல்லத்திற்குள் நான் வருவதற்கான முயற்சிகளை செய்யும் பொழுது எதனால் தடைப்பட்டு நின்றது தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு ஆண், ஒரு பெண், இவர்கள் இரண்டு பேரும் சற்று கொஞ்சம் வயது அதிகமானவர்கள், உன்னை விட வயது அதிகமானவர்கள். இவர்கள் உன் இல்லத்தில் இருந்து தெய்வங்கள் வருவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கும் பொழுது தேவையில்லாத வீண் வார்த்தைகளை உதிர்க்கின்றார்கள், தேவையில்லாத விஷயங்களை சொல்கின்றார்கள். இப்படி என் குழந்தை, உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற கடவுளை இவர்களினுடைய பேச்சினால் தடுத்து நிறுத்துகின்றார்கள். சாதாரணமாக பேசினார்கள் அல்லது தேவையில்லாமல் பேசினார்கள் என்பதற்காகவெல்லாம் தெய்வம் ஒரு நாளும் இவர்களை தண்டிக்காது. ஆனால் என் குழந்தை, நீயோ அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ புரிந்து கொள்ளாமல், அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பது தெரிந்து கொள்ளாமல் தவறான முடிவுகளைத்தான் எடுத்துக்கொள்கின்றாய். என் தங்கமே, உண்மையில் உன்னோடு இருக்கின்றவர்கள், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனநிலையையே உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் தெய்வத்தினுடைய அன்பை பெற நினைக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை வைத்து உன்னுடைய இல்லத்திற்குள் இருந்து கொண்டு என்னை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துவது யார் என்பதனை அறிந்து கொண்டு அதை உடனே நீ செய்துவிட வேண்டும். என் தங்கமே, அப்படி அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று தானே நினைக்கின்றாய்? என் தங்கமே, சில நல்ல நாட்கள், அதாவது நேற்று அதை பற்றிய கவலை இல்லை. இன்று கடைசி வெள்ளிக்கிழமை வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று மாலையிலிருந்து உன் தாயானவளுக்கான பஞ்சமி திதியும் ஆரம்பமாகின்றது. இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாள் அன்று இருக்கிறது என்றால் தெய்வம் எப்படியும் உள்ளத்திற்குள் உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் குடியமர வரத்தானே செய்வார்கள். அந்த நேரத்தில் அதனை தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டாமா? உன் இல்லத்தை சுத்தம் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய மனதினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமல்லவா? நீ வணங்குகின்ற இந்த தெய்வத்திற்காக, உன் மீது அன்பு வைத்திருக்கின்ற இந்த தெய்வத்திற்காக இதை கூட உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் என் பிள்ளை நீ வேறெதைத்தான் செய்துவிடப் போகின்றாய் என்று ஒரு நொடி சிந்திக்க வேண்டும். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே கெட்ட வார்த்தைகளாகவே இருக்கின்றது. அடுத்தவர்களை பார்த்து உதிர்க்கின்ற வார்த்தைகள் எல்லாம் மிகவும் மோசமான வார்த்தைகளாக இருக்கின்றது. இவர்கள் பேசுகின்ற இந்த வார்த்தைகளினால் இந்த வராகி என்னால் உள்ளே நுழைவதற்கு முடிவதில்லை. நான் எவ்வளவுதான் இவர்களோடு வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் இவர்களோ அதை பற்றி சரியாக கவலைப்படாமல் இருக்கின்றார்களே என்று மற்றவர்கள் எண்ணி வியக்கின்ற அளவிற்குத்தான் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படித்தான் இந்த வாழ்க்கையை இவர்களால் வாழ முடிகிறதோ என்றுதான் யாருக்கும் தெரியவில்லை. நல்ல வேளை இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்தது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதை நினைக்கின்ற நேரத்தில் இது போன்று தெய்வத்தை தடுத்து நிறுத்துவது சரியாகுமா? தெய்வம் உள்ளே இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு உனக்குள் பயபக்தி என்ற ஒன்று வந்துவிட வேண்டாமா? உன்னுடைய பக்தியினால் தெய்வத்தை அங்கே நீ நிலைநிறுத்த வேண்டாமா? அதை விடுத்துவிட்டு இது போன்று தெய்வத்தை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துவது என்பது மிக பெரிய பாவம் அல்லவா என் தங்கமே? அதனால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் என்ன நாள், இன்று தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் அதற்கு நிச்சயமாக நீ உனக்கான விளக்கத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கப் போகின்றது. சில மாற்றங்கள் உருவாக போகின்றது. அந்த நேரத்தில் தெய்வத்தை உள்ளே அமர்த்தாமல் வெளியே விரட்டி விடாதே என்றுதான் சொல்கின்றேன். அமைதியான சூழ்நிலை, சண்டை சச்சரவு இல்லாத உலகம் என்று எதை நினைத்தாலும் சரி, மனதிற்குள் எந்தவித வேதனைகளும் இல்லாமல், யார் என்ன சொல்வார்களோ என்கின்ற பயம் இல்லாமல் என் பிள்ளை தெய்வத்தை நீ மனதார வணங்கிக் கொண்டே இரு. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்துவிடு. தெய்வம் என்றால் என்ன? நாம் அவர்களை இதுபோன்று கேலியும் கிண்டலும் செய்யக்கூடாது. அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசும் பொழுது அதை கேட்டுவிட்டால் நம் தாயானவள் இங்கே இருக்க விட மாட்டாள், அவள் இங்கிருந்து சென்று விடுவாள் என்பதனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வுகள் எல்லாம் வாழ்க்கையில் இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையானது உனக்கானதாக சிறப்பாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரத்தான் போகின்றது. எல்லாம் கூடி வரும் நேரம் பானையை கீழே போட்டு உடைத்து விடக்கூடாதல்லவா? அதற்குத்தான் அம்மா எச்சரிக்கின்றேன். இன்று யாரும் தன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகளை உதிர்க்க கூடாது. நல்லபடியாக அமைதியாக இந்த நாளை கடந்து வர வேண்டும். நாளைய விடியலும் அப்படித்தான். நாளை இரவு நிச்சயமாக இந்த தாயானவளினுடைய அன்பினை பெற்றுக்கொள்வாய். நாளை மாலை ஐந்து மணி வரை உன் வராகி எனக்கான திதி இருப்பதனால் என் குழந்தை இன்று இரவே எனக்கு நீ பூஜைகளை செய்து விட்டால் போதும். என்றுமே உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் இப்பொழுதே முழுமையாக கிடைக்கும்.